Hello viewers, வணக்கம். Welcome to Om Shakthi media. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது cauliflower வச்சு ஒரு pakkoda ரெசிபி பண்ண போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்கிட்ட ஒரு சின்ன cauliflower இருந்துச்சுங்க. அதை குட்டி குட்டியாக பொடி பொடியாக பீஸ் போட்டு நல்லா கொதிக்க வச்ச சுடுதண்ணியில் 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தேங்க. 10 நிமிஷம் கழித்து தண்ணியை வடிச்சிட்டு அந்த காலிஃப்ளவரில் கடலை மாவு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர், அப்புறமா தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா பெசரி விடணுங்க. அதில் இருக்கிற தண்ணியே நம்மளுக்கு போதுமானது. அதனால் நம்ம அதை தண்ணி ஊற்றாமல் பெசரி விட்டுக்கணுங்க. எல்லா மசாலாவும் ஒன்றா கலக்கிற அளவுக்கு நல்லா பெசரி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் அதை அப்படியே ஊற வச்சு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அரை மணி நேரம் கழித்து அதை எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாங்க. ஸ்டவ்வை லோவுக்கும் ஹைக்கும் இடையில மீடியமாக ஒரு ஃப்ளேமில் வச்சு நாம் அதை பொரித்து எடுக்கணுங்க. இல்லைன்னா உள்ளே வேகாமல் இருக்கும், மேலே கரிஞ்சு போயிருங்க. இடையிடையே கிளறி விட்டு நல்லா டார்க் கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் பொரித்து எடுக்கணுங்க. அப்படி பொரித்து எடுத்தோம்னா நமக்கு சூடான சுவையான மொறுமொறுப்பான pakkoda ரெடி. மீதமுள்ள காலிஃப்ளவரையும் நான் பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்கள், சுவையான மொறுமொறுப்பான ஹெல்த்தியான ரொம்ப ரொம்ப சூப்பரான cauliflower பக்கோடா ரெடி. இதை நாம் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு டீ டைம் ஸ்நாக்ஸாக கொடுத்தோம்னா அவங்களுக்கு ஹெல்த்தியான ஃபில்லிங்காக இருக்குங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.